நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணை மூணு பேர் சேர்ந்து ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப வந்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா, இல்லை எந்த மாதிரி ஒரு உலகத்துல நரகத்துல இருக்கோமா அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு விஷயம்தான் வந்துக்கிட்டு என் மனசுல படுது. இது என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, காவல்துறையை என்ன மாதிரி விசாரணை நடத்திருக்காங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு விஷயமா வந்து இந்த இடத்துல பேச போறோம். நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல விமான நிலையத்துக்கு பின்னால தனியார் கல்லூரி மாணவி ஒருத்தவங்களும் அவருடைய காதலரும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துக்கிட்டு ஒரு கார்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் தான். ஏன்னா காதலன் காதலி அப்படிங்கிறப்ப வந்துக்கிட்டு தனியாக பேசணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உள்ள ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். அங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் வந்த ஒரு மூன்று பேர், சதீஷ், கார்த்திக் மற்றும் குணா அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேர் வந்துக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் வந்தவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க வந்துக்கிட்டு கல்லை எடுத்து அந்த கார் இருக்கு இல்லையா, அந்த காரோட கண்ணாடியை உடைச்சி அவங்க கையில வச்சிருந்த அருவாளை வச்சு அவருடைய காதலரை, அந்த ஆண் நண்பரை, அந்த பொண்ணோட ஆண் நண்பரை வந்துக்கிட்டு வெட்டியிருக்காங்க. வெட்டிட்டு இந்த பொண்ணை தரத்துல இழுத்துட்டு போய் அங்குள்ள இருக்கக்கூடிய முட்புதர்கள் இருக்கும் இல்லையா, செடி வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வச்சு மூணு பேரும் மாற்றி மாறி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. சொல்றதுக்கே ரொம்ப வந்து மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு பொண்ணை வந்து கற்பழிச்சு அந்த ஒரு விஷயத்துக்கே இன்னும் தண்டனை முழுமையா கிடைக்காம அந்த குற்றவாளி என்ன குற்றங்கள், அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் என்ன மாதிரி தண்டனை வழங்கி கஷ்டப்படுறானா இல்லை சந்தோஷமா இருக்கானா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே விடை தெரியாம இருக்கக்கூடிய நேரத்துல திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ரொம்பவே தமிழக மக்களை வந்துக்கிட்டு ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பெண் வந்துக்கிட்டு யாரோட உதவியும் இல்லாம அந்த முட்புதரில் வீசப்பட்டு போயிட்டா. அரையும் குறையுமா அந்த ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த பொண்ணு உள்ள கிடந்திருக்காங்க. அப்புறம் மறுநாள் காலையில தான் வந்து போலீஸ் வந்து அந்த பொண்ணை வந்துக்கிட்டு கூப்பிட்டு போய் அவங்க ம மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இப்போ உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு அந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. இந்த மூன்று பேர் யார் அப்படின்னா சதீஷ், கார்த்திக், குணா. இந்த சதீஷ் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவங்க. இந்த குணாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த மூணு பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகவில்லை. இதில் ஒருத்தருக்கு வந்து முப்பது வயசு, மற்ற ரெண்டு பேருக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு வயசு அப்படின்னு சொல்லி இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதை பற்றிய ஒரு விசாரணை, முதற்கட்ட விசாரணையில் வந்துட்டு கோயம்புத்தூரை சார்ந்த தலைமை காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்துக்கிட்டு இந்த சம்பவம் நடந்த உடனே வந்துக்கிட்டு பொதுமக்கள் ரீதியில் எங்களுக்கு புகார் வந்துச்சு. உடனே நாங்கள் வந்துக்கிட்டு ஒரு முந்நூறு கேமரா ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து நாங்கள் வந்துக்கிட்டு வீட்டில் பொருத்தப்பட்ட கேமராக்கள் மூலமாக சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்து நாங்கள் வந்து விசாரணை பண்ணதில் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வந்து அந்த மூன்று குற்றவாளிகள் நெருங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒளிஞ்சிருந்த அந்த மூன்று குற்றவாளிகளும் எங்களுடைய காவல்துறை அதிகாரியான சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்துட்டு அருவாளை வச்சு வெட்டிட்டான். எங்ககிட்டயே வந்து ரொம்ப போலீஸ் சோர்ஸ் கிடையாது, அதனால வந்து இருக்க போலீஸ் எங்களுடைய படைகளை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்தோம். அவங்கள வச்சுக்கிட்டு போலி அந்த குற்றவாளிகளை வந்து விரட்டணும். விரட்டுறப்ப வந்துக்கிட்டு அவங்க ஆல்ரெடி எங்களை தாக்கிட்டு தப்பிச்சு போக பார்த்தாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் துப்பாக்கி சுட வேண்டிய சூழ்நிலை. அதில் ரெண்டு பேர்த்துக்கு வந்துக்கிட்டு ரெண்டு கால்லையுமே வந்துட்டு துப்பாக்கி குண்டு பாஞ்சிருச்சு. அதில் ஒருத்தனுக்கு மட்டும் வந்துட்டு ஒரு காலில் துப்பாக்கி குண்டு பாஞ்சிருச்சு. நாங்கள் நல்லபடியாக அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஃபோட்டோவை யாரும், அந்த குற்றவாளிகள் ஃபோட்டோ யாருமே வெளியிட வேண்டாம். ஏன்னா வந்துக்கிட்டு இந்த பொண்ணு வந்து அடையாளம் காமிக்கணும், காமிச்சா தான் வந்துட்டு அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லி கோயம்புத்தூரை சார்ந்த தலைமை காவல்துறை அதிகாரி வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இவங்க மேலே வந்து ஏற்கனவே இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு ஜாமீனில் வந்திருக்காங்க வெளியே. இந்த மூணு பேர் மேலேயுமே வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு பல வழக்குகள், வாகன திருட்டு, கொலை சம்பவம் இப்படின்னு சொல்லி அவங்க மேலே நிறைய கேஸ் இருந்திருக்கு. இந்த கேஸில் இருந்துக்கிட்டு இப்போ வெளியில் ஒரு மாதம் ஜாமீனில் தான் வந்திருக்காங்க. மூணு பேருக்கும் கல்யாணம் ஆகவில்லை. இந்த மாதிரி சூழ்நிலை தான் நல்ல தண்ணியை போட்டு நாய்க இந்த மூணு பேர் வந்து நல்ல தண்ணியை போட்டு அந்த பக்கம் வர்றப்போ அந்த இடத்துல சாவியை வந்துக்கிட்டு எடுத்துகிட்டு போக மறந்த ஒரு பைக், மோட்டர் பைக்கில் இருக்கக்கூடிய ஒரு பார்த்துருக்கானுங்க. இந்த மூணு பேர் பார்த்துட்டு அந்த வாகனத்தை திருடிட்டு வரக்கூடிய வழியில தான் வந்துக்கிட்டு தண்ணியை போட்டு எக்ஸ்ட்ரா வந்து மது பாட்டில் வாங்கிக்கிட்டு வர்றப்ப தான் வந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. இந்த பொண்ணும் இந்த பையனும் காருக்குள்ளே உட்காந்து அந்த நேரத்தில் தான் இந்த சம்பவத்தை வந்து இவங்க நிகழ்த்திருக்காங்க. இது இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பேசுகிறப்ப கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணுங்கிறக்காக தான் இந்த விஷயத்தவே வந்து நான் முக்கியமாக வந்து பேச ஆரம்பித்தேன். இல்லாட்டினா வந்துக்கிட்டு இதை வந்து இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய விஷயங்களும் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துன்னு சொல்லி எல்லா கட்சியுமே வந்துக்கிட்டு போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி என்னங்க பிரயோஜனம்? போராட்டம் நடத்துகிற எப்படி தெரியுமா இருக்கணும்? குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு தண்டனை கொடுத்தா தான் நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து செய்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து குற்றங்களை செய்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பயப்படுவான் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் வந்து எல்லா பேரும் மனசுலையும் இதான் ஒரு விஷயமா இருக்குது. அதையும் நான் வந்து உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். இந்த சம்பவங்கள் வந்துக்கிட்டு அடுத்து நிகழக்கூடாது. இந்த நிகழ்ந்த சம்பவத்துக்கு காவல்துறையினர் உடனடியாக வந்துக்கிட்டு விசாரணை பண்ணி இந்த மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணது ரொம்பவே வந்துக்கிட்டு மக்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் வந்துக்கிட்டு எல்லா மக்களுமே வந்துக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த மூன்று பேர் வந்து உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டும் பட்சத்தில் கண்டிப்பாக இவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணுங்கிறது தான் எல்லா பேருடைய ஆசையும். அதற்காக வந்துக்கிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து இப்போதைக்கு கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு அவங்களுக்கு சைக்காட்ரிக் மூலமாக வந்து உளவியல் ரீதியாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணு வந்துக்கிட்டு மீண்டும் வரணும். அதுக்காக வந்து சில பேர் கேட்கலாம், ஏன் வந்துக்கிட்டு இந்த ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு தனியாக போய் யாரும் இல்லாத இடத்துல உள்ள உட்காந்து பேசணும் அப்படிங்கிறது. மனிதர்களுக்கு இந்த வயசுல வரக்கூடிய காதல் தான் வந்து அவங்களுக்கு வந்திருக்குங்கிறது ஒரு விஷயம். இதை வந்து ஒரு பெருசாக நம்ம வந்து அவங்க மேலே வந்து குறை சொல்லக்கூடாது. இது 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 வந்து நம்ம பொதுவாகவே வந்துக்கிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்கணும்னா அவங்க தனியாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லைங்க. அதாவது ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பேசினா கூட வந்துக்கிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு ஏன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணியை போட்டு இந்த மூணு பேர் வந்திருக்கானுங்க. அந்த இடத்துல அவங்க என்ன செய்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கு. பரவாயில்ல, இவங்க அந்த மூன்று குற்றவாளிகளுக்கு முதல் தண்டனையாக வந்துக்கிட்டு காலில் துப்பாக்கி வச்சு சுட்டு பிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து நிரூபிக்கப்பட்டால் இந்த மூணு பேரையும் வந்து மாமனார் வீட்டில் வச்சு, that means இந்த போலீஸ் ஸ்டேஷன் வச்சு உரி உரின்னு உரிச்சு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கடுமையான தண்டனை கிடைக்கணுங்கிறது தான் எல்லாப்படி ஆசையாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்மளுடைய PAA.MUTHUKUMAR YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் பற்றி ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன்.